திருச்சியில் கட்டப்பட்டு வரும் நூலகத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பேசிய அதிமுக உறுப்பினர் திண்டுக்கல் சீனிவாசன், உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்த கோரிக்கைகளை கட்சி பாகுபாடின்றி நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, இத்திட்டத்தின் கீழ் தான் வைத்த ஒரு கோரிக்கையை நிறைவேற்ற சாத்தியமில்லை என தனக்கு கடிதம் வந்துள்ளதாக குறிப்பிட்டார். இதற்கு விளக்கம் அளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் கட்சி பாகுபாடின்றி அனைத்து உறுப்பினர்களிடமும் இருந்து கோரிக்கைகள் பெறப்பட்டு நிறைவேற்றப்பட்டு வருவதாக கூறினார்.
தலைவர் அவர்கள் மாற்றுப்பணி தந்தாலும் அதுவும் சாத்தியமில்லை என்று பதில் வருகிறது என்று சொல்லுகிறார். உண்மைதான், நான் மறுக்கவில்லை. இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். முதலமைச்சரை நானே அதை தலைமை தாங்கி ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன். எனவே கட்சி பாகுபாடு என்று இன்னும் கூட சொல்லணும்னா, ஒரு ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு எதிர்க்கட்சியை சார்ந்த முன்னாள் அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் எதுவுமே தரல, இந்த திட்டத்தை நிறைவேற்றி தாருங்கள் என்று அவரும் தரல. நாங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு அதற்கு பிறகு அவர் தந்தார். எனவே கட்சி பாகுபாடு நிறைவேற்றப்படுகிறது.
தொடர்ந்து விவாதத்தில் பேசிய திமுக உறுப்பினர் அன்பழகன், தனது தொகுதியில் கட்டப்பட்டுள்ள நூலகத்திற்கு கருணாநிதி பெயர் சூட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அப்போது எழுந்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மதுரையில் கட்டப்பட்டுள்ள நூலகத்திற்கு கருணாநிதி பெயரும் கோவை நூலகத்திற்கு தந்தை பெரியார் பெயரும் சூட்டப்பட்டுள்ளதை நினைவு கூர்ந்தார். தற்போது திருச்சியில் கட்டப்பட்டு வரும் நூலகத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டப்படும். இதற்கான அரசாணையை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
கோவையிலே ஒரு மாபெரும் நூலகம் அமைக்கப்படும் என்று என்னால் அறிவிக்கப்பட்டு கடந்த நவம்பர் மாதம் அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவும் நடந்து அந்த பணி வேக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்ற திருச்சியில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நூலகத்திற்கும் கடந்த மாதத்தில் அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். அந்த பணிகளும் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. எப்படி கோவையிலே தந்தை பெரியார், சென்னையிலே பேரறிஞர் அண்ணா, மதுரையிலே முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோர் பெயரில் தாங்கி நூலகங்கள் நிறுவப்பட்டிருக்கிறதோ, அதைத் தொடர்ந்து திருச்சியில் அமைய இருக்கும் நூலகத்திற்கு பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரை சூட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.